கர்த்தரோட நோக்கம் என்ன? நம்மளைய ரட்சிப்பு கொடுத்ததுக்கு அவரோட நோக்கம் என்ன? அது நம்ம கத்துக்கிட்டு போன வருஷக்கா உண்மையான தேவனுடைய வாரசரு யாரு? இப்ப இந்த உலகத்துல எல்லாருமே கூட என்ன கடவுளோட பிள்ளைங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. நான் கர்த்தரை நம்பிட்டு காப்பாற்றி நான் யாரு? கர்த்தரோட பிள்ளைங்க. நான் யாரு? கிறிஸ்டியன், நான் ஒரு கிரைஸ்தவன். வசனத்தை பார்க்கும்போது நம்ம உதாரணத்துக்கு அப்ரஹாம் எடுத்துக்கிட்டு நம்ம அப்ரஹாம் எடுத்துக்கும் போது அப்ரஹாமுக்கு அநேக பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லையா? ஒருத்தர் இசாக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் சந்ததியா ஃபர்ஸ்ட் யாரு? இஸ்மாயேலு, நெக்ஸ்ட் இசாக்கு, நெக்ஸ்ட் கெத்தூரா சந்ததி பேர் ஆறு பேர் இருக்கிறாங்க. இத்தனை மொத்தம் எட்டு பேர் சந்ததி இருந்தாங்க கூட உண்மையான வாரிசு நேரத்தை யார் ஆனாங்க? ஒருத்தர் இசாக்கு தான் ஆனாங்க. காரணம் என்ன? அவங்க பிறப்பில் இருக்கிற வித்தியாசம் தான் அங்க இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு உலகத்துல உலகத்துல இருந்து நம்ம மத்தியில இருக்கலாம். நானும் கூட விசுவாசி, நானோட தேவனோட பிள்ளைங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க கூட உங்க ரட்சண அனுபவங்கிறது ரட்சிப்பையோட அனுபவம்ங்கிறது வச்சன பிரகாரம் இல்லாட்டி நீ என்ன மாட்ட, வாரசுல ஆக மாட்ட. அங்க எட்டு பேரும் கூட கேட்டா உங்க தகப்பன் யாரு, உங்க பிதா யாருன்னு கேட்டாக்க இஸ்மாயில் கேட்டால் என்ன சொல்லுவாரு? நான் அப்ராமையோட மகன் சொல்லுவாரு. இசாக்கி கேட்டான்னு சொல்லுவாரு, நான் அப்ராமையோட மகன் சொல்லுவாரு. கெத்துரா சந்ததி இருக்கிறாங்க, அவங்களுக்கு கேட்டான்னு சொல்லுவாங்க, நான் அப்ராமோட சந்தத்தின்னு சொல்லுவாங்க. அது அப்ராமிய உனக்கு இத்தனை பேர் சந்ததி இருக்கிறாங்க இல்லையா, உனக்கு உண்மையான வாரிசு யாரு அப்படின்னு அப்ராமும் சாராயில கேட்டாக்க அவங்க என்ன சொல்லுவாங்க? இசாக்கு தான் எங்க வாரசுன்னு சொல்லுவாங்க. மிகத்தா அல்லா பின்ன மிகத்தா ஏழு பேரும் கூட என்ன ஆகணும்? வீட்டுல இருந்து விரட்டடிக்க வேண்டிய பரிசுத்தி அப்படின்னு பண்ணார் அப்ராஹாம். அதே மாதிரி கரெக்டா நம்ம நாம உண்மையான ரட்சிப்பு அனுபவங்கிறது நம்மளுக்கு என்ன வேணும்? வேணும்.
ரட்சிப்புனா பேப்டிசம் கிடையாது. நம்ம பேர் என்ன பண்ணாலும் ஞானஸ்தானம் எடுத்துக்கிட்டான்னு என்ன ஆகும்? நான் எவரு? நானு கர்த்தரோட பிள்ளைன்னு நினைச்சுக்கலாம். உன் சும்மா தண்ணியில முழுகுனால என்ன பிரயோஜனம் கிடையாது. நான் ஆல்ரெடி கேட்டு நம்ம ஆல்ரெடி யோவான் சுவிசேஷம் ஒன்று பதினாலு நம்ம வாசித்தோம். ஒன்று பன்னெண்டுல இல்லை, பன்னெண்டு ப பன்னெண்டுல நம்ம வாசித்தோம். அதே மாதிரி நம்ம இன்னும் இருக்கிற வசனத்துல நம்ம போன வருஷத்துக்கு வச்சுக்கிட்டோம். வேணும் உங்களுக்கு வேணும் கேட்கணும்னு நினைச்சா யூடியூப்ல ப்ரீமியர் ஆகும், அது கேட்டுங்க. அதுல புதன்கிழமை புதன்கிழமை சாயந்தரம் யூடியூப்ல வரும். சரி, விஷயத்துக்கு வரலாம். உண்மையா கர்த்தரோட வச்சனத்தையே நாம் யாரைத்த கேட்டு, ஆ கர்த்தாவே நான் யாரு? பாவி, என்னை மன்னிச்சோனும், இந்த பாவத்துல வந்து நான் என்ன பண்ணுவேன்? நரகத்துக்கு போயிருவேன். எனக்காக நீங்க பரலோகத்திலிருந்து உலகத்துக்கு வந்து நம்மளோட பாவத்துக்கு என்ன பண்ணுவீங்க? நானும் அனுபவிக்க வேண்டிய தண்டனைய நீங்க என்ன பண்ணுவீங்க? மேல ஏத்துக்கிட்டு எனக்காக நானும் மரணமாகணும். அதுக்கு பதிலாக அந்த மரணத்தை யார் பண்ணுங்க? நீங்க அனுபவிச்ச கர்த்தான்னு மனஸ்தாபனப்பட்டு கண்ணீரோட பாவத்தை ஒத்துக்கிட்டு, பாவத்தை ஒத்துக்கிறதே இல்லை, பாவத்திலிருந்து என்ன விடுதல் ஆகணும். விடுதல் ஆவி பரிசுத்தமா நம்ம வாழ்க்கையில வந்தாதான் வந்து இனிமேல் கர்த்தருக்காக நான் வாழ்றேன், இனிமேல் கர்த்தரன் பாவத்தை மன்னிச்சுட்டாருன்னு ஒரு புது மனிதனா உங்களுக்குள்ள என்ன வரும்? உன் மனசு எங்கிறதா அதான் மனசாந்தரப்படுறதுன்னு பரிசுத்த வச்சனத்தில் நம்ம பார்க்கிறோம். மனஸ்தாபனப்படுறது, மனசா மனசு மாறுறது, மனசாந்திரம் கன்னடான்னு நினைக்கிறேன், கன்னட ஞாபகம். ஆ மனஸ்தாபம் பட்டு என்ன ஆகணும்? பட் என்ன பண்ணணும்? நம்ம கர்த்தரை புது வாழ்க்கை கர்த்தர் சொன்னபடி வாழணும். எது மாதிரி ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருக்குதுன்னா, இல்லாட்டி ஒரு மகன் பிறந்தானாக்க அவன் வீட்டுல என்ன சொல்றாங்களோ அது பிரகாரம் என்ன பண்ணுவான்? நடப்பான். தாய் சப்பம் சொல்றபடி அவன் நடப்பான். சின்ன அதே மாதிரி நாம ரட்சிப்பட்டு அப்படின்னா மனம் திரும்பி உண்மையான மனஸ்தாபனப்பட்டு ஞானஸ்தானம் எப்ப எடுக்கிறோமோ அப்ப நீ கர்த்தரோட வீட்டுல என்ன பண்ணுவாரு? ஜனித்த மாதிரி, பிறந்த மாதிரி. அதனாலதான் போன வருஷத்துக்கு நம்ம கத்துக்கிட்டோம், கர்த்தர் மூலியம் பிறந்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது நம்ம ஒன்னாவது யோகான்ல எழுதியிருக்கிறார். நல்லா அஞ்சு விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டோம், ஆறு ஆறு ஏழு விஷயங்கள் கத்துக்கிட்டோம். யாரைத்தே கர்த்தர் மூலியமா பிறந்தாங்களோ அவங்கள என்ன இருக்குமாமா? அவரோட வித்து இருக்குமாமா. வித்து என்ன? வச்சனம் இருக்கு.
பரிசுத்த வச்சனம் நமக்குள்ள இருக்கு. அர்த்தம் புரிஞ்சுங்களா? அந்த வச்சனம் அவங்களுக்குள்ள இருக்கு కాబట్టి அவன் பாவங்கிறது செய்ய மாட்டான். அர்த்தம் புரிஞ்சா? பாவம் செய்ய மாட்டான். ரெண்டாவது, இயேசு கிறிஸ்து தான் உண்மையான தெய்வம், அவர் தான் தேவன், அவர் தான் பிரபு அப்படி என்ன பண்றவன் விசுவசிப்பான். அதாவது இன்னும் வேற ஒரு யாரையும் என்ன பண்ண மாட்டான், ஏத்துக்க மாட்டான். அந்த விஷயம் நம்ம கத்துக்கிட்டோம். மூணாவது, கர்த்தருமே பிறந்தவன் என்ன பண்ணுவான்? நீதிமானா இருப்பான். நாலாவது, யாரைத்து கர்த்தர் மூலியம் பிறந்தாங்களோ அவன் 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 என்ன பண்ணுவான்? காத்து கொள்ளுவான். என்ன பண்ணுவான்? அவன் அவனை நம்ம காத்து கொள்வான் அப்படின்னு அர்த்தம். நான் கர்த்தரோட பிள்ளை, நான் ஜாக்கிரதையா இந்த உலகத்துல வாழணும். புரியுதா நான் சொல்றது? நான் கர்த்தர்ல என்ன பண்ண, அவனா ஜாக்கிரதையா வாழணும்னு சொல்லி அவன் போடுற ஒரு இந்த உலகத்துல அவன் பிரதி அவன் போடுற பிரதி அடி, அவன் பேசுற பிரதி வார்த்தையில, அவன் பிரதி நடவடிக்கையில அவன் என்ன பண்ணுவான்? நான் கர்த்தர் சொல்லி நடக்கணும், எவ்வளவு பயத்தோட பக்தியோட இந்த உலகத்துல நடந்துக்குவான். அதனால அவன் யார் தொட மாட்டான் தெரியுமா? பிசாசு தொட மாட்டான். உன்னை பார்த்து பிசாசு என்ன பண்ணுவான்? தூரத்துக்கு போயிடுவான். அர்த்தம் புரிஞ்சுங்களா? எதனால நீ நீ கர்த்தர் ஜாக்கிரதையா நடந்துக்கிற కాబట్టి. புரியுதா? நெக்ஸ்ட் என்ன முடிவுல அவன் உலகத்தையும் உலகத்தையும் ஜெயிப்பான். அப்புறம் எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் எப்பேர் கஷ்டம் வந்தாலும் அதுல என்ன பண்ண ஜெயிப்பா தப்பா தோத்து போற அவகாசம் இருக்கு. அதனாலதான் அவங்களும் ஒரு நிச்சயத்து இருக்குது, நானும் கர்த்தர் சொன்ன பேர் நடப்பேன். அது எப்பேற்பட்ட இந்த உலகத்துல கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, வேதனை வந்தாலும் சரி, என்ன கர்த்தருக்காக என்ன பண்ண நிப்பேங்கிற ஒரு அவங்கள என்ன கூடி இருக்கு. அவன் இதெல்லாம் அவருக்குள்ள என்ன இருக்குது? கர்த்தரோட வித்து இருக்குது, கர்த்தரோட வச்சனம் இருக்குது. அர்த்தம் புரிஞ்சா? அதே மாதிரி இங்க இன்னொன்னு என்ன இருக்குது? கர்த்தர் மணி பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? அவன் சொந்த ஆலோசனை பிரகாரம் நடக்க மாட்டான். எப்படி நடப்பான்? கர்த்தர் சித்த பிரகாரம் நடப்பான். இன்னொன்னு, அவனுக்கு அவன் காமிச்சிக்கிறதுக்கு பிரயத்தனம் பண்ண மாட்டான். பெய்தறிஞ்சு காமிச்சிக்கிறதுக்கு அவன் பிரயாசப்பட மாட்டான். அந்த சொல்றது காத்து பற்றி இருக்குது, காத்து எப்படி வருமோ எப்படி போகுதோ என்ன அது பிரயோஜனம் இருக்குது, அப்ப அது கண்ணுக்கு தெரியாது. இன்னும் நம்ம விஷயம் இருக்குது. இது யாரைத்தே ஏஸ் தேவ மேலமா பிறந்தையோட குணங்கள். இந்த விஷயத்தை பத்தி நம்ம போன வருஷம் கத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் என்னன்னாக்க, இசாக்கு லட்ச தேவ மூலியம் பிறந்தவங்க இசாக்கு இல்லையா? இப்போ அப்ராமு சந்ததி, இசாக்கோட பிறப்பு, இசாக்கோட மன்னிக்கணும், இஸ்மாயிலோட பிறப்பு, இசாக்கோட பிறப்பு, கெத்துராயோட பிள்ளைங்களோட சந்ததியோட என்ன மூணு சந்ததி எப்படி வந்துச்சோ, அப்ராம் சந்ததியா இருந்தாங்க கூட மூணு சந்ததியோட பிறப்புங்கிறது என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது. அதுல முதலாவது அப்ராமுக்கு ஆகருக்கு பிறந்தா யாரு? இஸ்மாயேல். இஸ்மாயேல் இவ இந்த இஸ்மாயில் எப்படி பிறந்தாரு? சொந்த ஆலோசனை மூலயமா சரீர சம்பந்தம் ஆலோசனை பண்ணாங்க. இதுல விசுவாசமும் கிடையாது, கர்த்தரோட வாக்தானம் மேல நம்பிக்கை கிடையாது. விசுவாசம் இல்லாம என்ன பண்ணாங்க? சொந்த ஆலோசனை பிரகாரம் பிறந்தவங்க யாரு? இதனால எங்களுக்கு சந்தானம் இல்லை காப்பாட்டி என்ன பண்ண சார் என்ன சொல்லிச்சு, ஐடியா குடிச்சு, நீ என்ன தாசியோட போ, தாசி மூலம் பிறந்த சந்ததி யாரு? இஸ்மாயேலு. சொந்த ஆலோசனை பிரகாரம் நட நடந்தவங்க. இன்னைக்கு நாளைக்கு எத்தனை பேர் கிரைஸ்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு கர்த்தர் மேல என்ன இல்ல? நம்பிக்கை இல்ல, விசுவாசம் இல்ல. விசுவாசம் இல்லாத வாழ்க்கை வாழ்றாங்க. அதுல எல்லாம் எது மேல ஆதாரப்படுறாங்க? சொந்த பலத்தை மேல, சொந்த ஞானத்தை மேல, சொந்த அபிப்பிராயத்தை மேல நடந்து நடக்கிறாங்க. இன்னைக்கு அன்னைக்கு பாரு, அப்பேற்பட்ட ரீதியா ஊழியோடு பண்றவங்க இருக்கிறாங்க. இவங்க யாரு? சரீர சம்பந்தமான பிள்ளைங்க. அதனால இஸ்மாயேலு பேரு கர்த்தர் பேர் தான். இஸ்மாயில் அர்த்தம் என்ன? இஸ்மாயில் அர்த்தம் என்னமா? கர்த்தர் என்ன? இஸ்மாயில் பேர் என்ன? கர்த்தர் கேப்பார். அதான யெகோவா வினுனு அதுதான் அர்த்தம். ஒன்றும் தெரியாத மாதிரி பேர் இருக்கு. இஸ்மாயில் என்ன அர்த்தம்? கர்த்தர் என்ன பண்ணுவாரு? கேப்பார். கர்த்தர் பார்க்கிறார் இல்லையா? அதான் என்ன பேர், நல்ல பேர் தான், கிரைஸ்தவ பேர் தான். இன்னைக்கு நாளைக்கு எத்தனையோ பேரு என்ன பாருங்க, பேர் மாத்திக்கிட்டு வாழ்றவங்க இருக்கிறாங்க. வாழ்க்கை மாத்திரம் மாறுறதில்ல. கர்த்தர் பேரு பார்க்கறதில்ல, எது பார்க்கிறாரு? வாழ்க்கை பார்க்கிறாரு. நம்ம எப்படி வாழ்றாங்கிறது. பேர் இஸ்மாயில், கர்த்தரோட பேர் தான். எனக்கு அவர் குணம் என்ன இருக்கு தெரியுமா? குணம் என்னமாமா? குணம் எப்படி இருக்குமா? காட்டு கழுதை, காட்டு மிருகம் சுபாவம் இருக்குது. காட்டு மிருகத்துக்கு என்ன இருக்காது? ஒரு கிரமம் பத்ததி இருக்காது. அது மூடி இஷ்ட பிரகாரம் வாழ்ற வாழ்க்கை. கழுதை, காட்டு கழுதை எப்படி இருக்கு? யார் கீழே அது இருக்காது, யார் சொன்னபடி கேட்காது, இஷ்ட பிரகாரம் வாழ்ற வாழ்க்கை. இந்த காலத்துல அங்கோட யாரைத்தே நானு கர்த்தரோட பிள்ளைங்கானு சொல்லிக்கிட்டு அவங்க அவங்க இஷ்ட பிரகாரம் வாழ்றாங்களோ, கர்த்தரோட வச்சனத்துக்கு, கர்த்தரோட உபதேசத்துக்கு, இல்லாட்டி ஊழியக்காரருக்கு அர்த்தம் பண்ணிச்சா கீழ்படாம அவங்க சொந்த இஷ்ட பிரகாரம் வாழ்றாங்களோ அவங்க எல்லாம் கூட யாரு? யாருமா? காட்டுக்கள் இஸ்மாயேலு தான். இந்த விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இஸ்மாயேல் தான். ஒரு நாள் வரும் இஸ்மாயேல், இஸ்மாயில் தாய் ரெண்டு பேரும் என்ன ஆவாங்க? அப்ராம் வீட்டுல இருந்து துரத்தி அடிக்கப்படுவாங்க. அதே மாதிரி இயேசுநாதர் வரப்போறாரு. அந்த டயத்தில் தெரியும் இஸ்மாயேல் யாரு அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது கெத்துரா சந்ததி. கெத்துரா எப்படி வந்துச்சு அப்ராம் வாழ்க்கைக்கு? சாரா இறந்த பிற்பாடு இவருக்கு அவசரம் இருந்துச்சு కాబట్టి என்ன பண்ணாரு? கெத்துராய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவருக்கு ஆறு சந்தானம் வந்துச்சு. அதே மாதிரி கர்த்தரும் கூட கொஞ்சம் விஷயத்துல நம்மளைய பயன்படுத்திக்குவாரு. அதனால நாம் கர்த்தருடைய பிள்ளைங்க ஆக முடியாது. நாம கெத்துரா சந்ததி பேர் பத்தி நம்ம பார்த்து போன வருஷம் ஒருத்தர் ஒருத்தர் பேரு பற்றி அவங்க குணங்கள் நமக்கு தெரிவிக்குது. எல்லாமே சரீர சம்பந்தமான குணங்கள் இருக்கிறவங்க. நம்ம கலாத்தியர் அஞ்சு பத்தொன்பது படிச்சாக்க சரீர சம்பந்தமான குணம் என்ன இருக்குது? அப்பேற்ப குணமும் வச்சுக்கிட்டு வாழ்ற வாழ்க்கை கூட இருக்குது. அதனால விசுவாசம் சொல்லிக்கிட்டு இந்த சரீர சம்பந்தமான அப்படின்னா கோபம் என்ன என்ன சொல்லணும் சொல்லுங்க? கோபம் என்ன அசூயிக்கன்னு சொல்லுவாங்க, பொறாம்பி. நல்லா அஞ்சு கலாத்தியர் அஞ்சு பத்தொன்பது பத்திங்கன்னா மிகத்த பண்ண இந்த குணலட்சணம் இருக்கிறவங்க கூட யாரு? கெத்துரா சந்ததியா இருக்கலாம். அவ என்ன நீங்க கூட நாளைக்கு ஒரு நாள் வாரு என்ன கெத்துரா சந்ததி அப்ராம் என்ன பண்ணாரு? அவளுக்கு என்ன பண்ணாரு? பகுமானம் கொடுத்து அனுப்பிச்சு விட்டாரு. அப்ராம் வீட்டுல அவங்க கூட இல்ல இருந்தவன் யாரு? இஸ்ஸாக்கு ஒருத்தன் தான் இருந்தா. அப்படி அந்த இஸ்ஸாக்கு குணலட்சணம் என்னங்கிறத விஷயத்துல நம்ம ஆல்ரெடி கத்துக்கிட்டோம். நம்ம மறுபடியும் உங்க ரிமைண்ட் பண்ற நினைப்பு கோட்டுறோம் நினைவு கோட்டுறோம் நான் அர்த்தம் முடிஞ்சுங்களா? இஸ்ஸாக்கு இஸ்ஸாக்கு பேர் என்ன? அர்த்தம் என்ன? ஷாராக்கு கர்த்தர் சொன்னபடி இந்த ஷாரா எப்படி தேவன் அப்ராமுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை மேல என்ன பண்ண விசுவாசம் வச்சு விசுவாசம் மூலியமா பிறந்தவன் யாரு? ஈசாக்கு. பிறந்தப்பா ஷாரா என்ன பேர் வச்சு தெரியுமா? இசாக்குன்னு வச்சுச்சு. இசாக்குன்னு அர்த்தம் என்ன? சிரிப்பு இல்ல பரியாசம் அர்த்தம்.
நம்மளுக்கு நம்ம வைப்போமா நம்ம பிள்ளைங்களுக்கு? அர்த்தம் என்ன? இவன் இவன் மூலியமா எனக்கு என்ன எல்லாம் சிரிப்பாங்க. இவன் பிறந்த மூலியமே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? என்னை பார்த்து சிரிப்பாங்க. எதனாலனா தொண்ணூறு வருஷம் கிழவி பச்சை பச்சை குழந்தை தூக்கிட்டு சுத்துது, பால் கொடுக்குது. புரிஞ்சா? எத்தனை வருஷம் கிழவி? தொண்ணூறு வருஷம் கிழவி பால் கொடுக்குது. பாக்குறவங்க என்ன பண்றாங்க? சிரிக்கிறாங்க. சிரிக்கிறதே இல்ல, பரியாசம் பண்ணப்படுறான். பெருசான போடு யாரும் இல்ல, சொந்த அண்ணக்காரனு அண்ணக்காரன இஸ்மாயில் என்ன பண்ணான்? இசாக்கியா பரியாசம் பண்றான். அப்படின்னா உண்மையா கர்த்தர் மேல விசுவாசம் வச்சு உண்மையா ரட்சிப்பட்ட யாரையும் ரட்சிப்படுறாங்களோ, உண்மையா கர்த்தர் மூலமே யாரைத்த பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆரம்பத்துல என்ன கிடைக்கும்? நம்மளுக்கு ஆரம்பத்துல என்ன வரும்? பரியாசம் தான் கிடைக்கும். நமக்கு வரக்கு எல்லாம் என்ன பண்ணுவாங்க? நம்மளையா எல்லாரும் நம்ம என்ன பண்ணுவாங்க? கீழ் பார்வைதான் பார்ப்பாங்க. எல்லாம் நம்மள சிரிப்பாங்க. எல்லாம் என்ன ஏழனா பண்ணுவாங்க. இது ஆரம்பத்துல மொத்த மொத்தம் ஒரு விசுவாசிக்கு வர இது அது ஒரு முக்கியமான ஒரு என்ன லட்சணம். லட்சணம் சொல்லுவாங்க தமிழ்ல, லட்சணம். முதலாவது அது ஒரு என்ன குர்த்துக்கு என்ன சொல்லுவாங்க? அடையாளம். மொட்டை மொட்டை என்ன அடையாளம்? என்ன? உண்மையா நீ கர்த்தரை விசுவசிச்சு ரட்சிப்பட்டாக்க மொட்டை மொட்டை எதிராவது என்ன தெரியுமா? உன்னை யார் பண்ணுவாங்க? எல்லாருமே உன்னை பார்த்து சிரிப்பாங்க, ஹேளனம் பண்ணுவாங்க. வீட்லயா இருக்கட்டும், காட்டுலயா இருக்கட்டும், நீ எங்கேயா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், எங்கேயா இருக்கட்டும், என்ன பண்ணுவாங்க? உன்னை பார்த்து ஹேளனம் பண்ணுவாங்க. அதுதான் மொத்தம் நீ கர்த்தர் பிள்ளைங்கிறது, கர்த்தரோட பிள்ளைங்கிறது மொத்தமாக அடையாளம் அதுதான்.